அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது உயிரினும் மேலான கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமதிகம் ஸலவாத்துகள் ஓதி வாருங்கள். தொழுகையில் மட்டுமல்ல, தொழுகைக்கு வெளியிலும் உங்கள் நாவு அதிகமாக ஸலவாத்து ஓத வேண்டும். யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்கிறாரோ அவர்கள் மீது அல்லாஹ் 10 முறை கருணை பொழிகிறான் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யார் என் மீது காலையிலும் மாலையிலும் 10 முறை ஸலவாத்து சொல்கின்றாரோ அவருக்கு கியாமத் நாளில் என்னுடைய பரிந்துரை கிடைக்கும். கியாமத் நாளில் என் மீது ஸலவாத்து சொன்னவர்கள் மக்களில் மிக்க மேலானவராக இருப்பார் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். எவர் ஒரு விஷயத்தை சொல்ல நினைத்து அவ்விஷயம் நினைவுக்கு வராமல் மறதி ஏற்பட்டால் அவன் என் மீது ஸலவாத்து சொல்லவும். ஏனென்றால் என் மீது ஸலவாத்து சொன்னால் அந்த விஷயத்தில் நல்லதொரு திருப்பத்தையும் கொடுப்பதுடன் மறந்து போனதையும் நினைவில் கொண்டு வருவதற்கு வழி அமையும். என் மீது ஸலவாத்து சொல்லாத வரை நீங்கள் கேட்கும் துஆ வானம் வரை செல்லாது, வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் தங்கிவிடும். எனவே வாகனத்தில் பயணம் செய்பவர் தமது கட்டுச்சோறுடன் வைக்காது அங்குமிங்கும் வைக்கும் தண்ணீர் பாத்திரம் போன்று நீங்கள் என்னை ஆக்கிவிடாதீர்கள். எனவே நீங்கள் கேட்கும் துஆவின் ஆரம்பத்திலும் மத்தியிலும் முடிவிலும் என் மீது ஸலவாத்தை கூறுங்கள் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒருவர் என் மீது ஒரு முறை ஸலவாத்து கூறினால் அவர் மீது அல்லாஹு தஆலா 10 ரஹ்மத்துகளை பொழிகிறான், மேலும் அவருக்கு 10 நன்மைகளை எழுதுகிறான் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என் உம்மத்தை சார்ந்த ஒருவர் மன தூய்மையுடன் என் மீது ஸலவாத்து சொன்னால் அதற்கு பகரமாக அவர் மீது அல்லாஹு தஆலா 10 ரஹ்மத்துகளை பொழிகிறான், 10 அந்தஸ்துகளை அவர்களுக்கு உயர்த்துகிறான், 10 நன்மைகளை எழுதுகிறான், 10 பாவங்களை அளிக்கின்றான் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். என் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதுபவர் கியாமத் நாளில் என்னுடன் மிக நெருக்கமாக இருப்பார் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். வெள்ளிக்கிழமையன்று என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். ஏனெனில் பூமியில் யாரேனும் ஒரு முஸ்லீம் தங்கள் மீது ஒரு முறை ஸலவாத்து ஓதினால் நான் அவர் மீது 10 ரஹமத்துகளை பொழிவேன். மேலும் என்னுடைய மலக்குகள் அவருக்காக 10 முறை பாவ மன்னிப்பு தேடுகின்றனர் என்ற தகவலை சற்று முன்புதான் ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலை அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து கொண்டு வந்தார்கள் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் மிக அதிகமாக என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். ஏனெனில் என் சமுதாயத்தினர் என் மீது சொல்லும் ஸலவாத் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் என்னிடம் சமர்ப்பிக்கப்படுகின்றன. எனவே யார் எவ்வளவு அதிகமாக என் மீது ஸலவாத் சொல்கிறாரோ அவர் கியாமத் நாளன்று தகுதியால் என்னுடன் மிக்க நெருக்கமாக இருப்பார் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். எனவே நாம் ஸலவாத்து ஓதுவதை வழமையாக்கிக் கொள்ள வேண்டும். எவர் காலை மாலை 10 முறை என் மீது ஸலவாத்து சொல்கிறாரோ அவருக்கு கியாமத் நாளன்று என்னுடைய பரிந்துரை வந்தடையும் என கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஸரத் அபூ தர்தா ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எவர் ஒருவர் ஒரு அறிவுள்ள விஷயத்தை ஒரு நூலில் எழுதி அதனுடன் எனது ஸலவாத்தையும் எழுதினால் அந்நூல் படிக்கப்படும் வரை அதன் பலன் அவனுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நட்பின் திலகம் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். எவரேனும் ஒருவர் ஒரு நூலில் எனது திருப்பெயரை எழுதினால் நூலில் எனது பெயர் இருக்கும் வரை அவர் மீது மலக்குகள் ஸலவாத்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ்விடத்தில் அவருக்காக பாவ மன்னிப்பும் தேடுகிறார்கள் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவித்துள்ளார்கள்.